ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி, மீன லக்னத்திற்கு நம்ம லக்னத்தில் வந்திருக்கிற சனி சொந்த நட்சத்திரத்தில் போகிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். அதாவது இருபத்தி ஏழாந்தேதி ஏப்ரல் இருபத்தி ஏழுலேருந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்த சனி அக்டோபர் மூணாந்தேதி வரைக்கும் இருக்கார். லக்னத்தில் லக்னத்தை பலப்படுத்துகிறார். லக்னம் என்பது நம்மளுடைய செயல் திறமை குறிக்கிறது, நம்மளுடைய வெற்றியை குறிக்கிறது, ஆரோக்கியத்தை குறிக்கிறது, ஆளுமை திறனை குறிக்கிறது, இண்டிவிஜுவாலிட்டி பவரை குறிக்கிறது. அப்படிப்பட்ட இடத்துல பலப்படக்கூடிய கிரகம் நம்ம ஜனனஜாதகத்தில் எப்படிப்பட்டவருங்கிறதையும் பார்த்துக்கணும். நம்ம ஜனனஜாதகத்தில் எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ அதிகாரியாக இருந்தால் இந்த டைமில் நமக்கு நல்லா இருக்காது. அதே ஒன்று அஞ்சு ஒம்பது அதிபதியாக இருந்தால் நமக்கு ரொம்ப ஆர்வம் நல்லாயிருக்கும். எல்லா விஷயத்துலேயும் அறிவுபூர்வமாக செயல்படுவோம். பாசம், நேசம், அன்பு, ஆரோக்கியம் எல்லாத்துலேயுமே சிறப்பாக இருக்கும். மூளை உழைப்பு சார்ந்த பணிகளில் மிக நல்ல சிறப்பாக பணியாற்றுவோம். அதாவது ஆன்மீகம், கலைத்திறமைகள் இதெல்லாம் வந்து ஷைன் பண்ணும். அந்த விதத்தில் தெய்வ அனுகிரகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அதே நேரத்தில் ரெண்டு ஆறு பத்து அப்படின்ற தொடர்பில் நம்ம ஜனன ஜாதகத்தில் சனி இருந்தார்னா இந்த சமயத்தில் நமக்கு பணவரவு நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், ப்ரொமோஷன் நல்லாயிருக்கும், சொந்த தொழில் பண்ணுறவராக இருந்தால் தொழில் நல்லாயிருக்கும். அந்த வகையில் சனி பலமாக செய்வார். ஆனால் எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ அதிகாரமாகவோ இருந்தால், ஆறு எட்டு பன்னெண்டாக இருந்தாலும் ஹெல்த்தில் பார்த்துக்கணும். லக்னத்தில் சனி அப்படின்னாலே என்னென்னா தலை சம்மந்தப்பட்டது. காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டாம் இடமாக மீனராசி அமைகிறதுனால மோஷன்ஸ் போகிற விஷயம், அதாவது உணவு குழல் பாதை, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். கால்வலி சம்மந்தப்பட்டது, meenam என்பது பாதத்தை குறிக்கும், கால்வலி சம்மந்தப்பட்டதில் பார்த்துக்கணும். அதனால் சனி நம்மளுக்கு கெட்டவராக இருந்தால் ஹெல்த்தில் ரொம்ப கவனம் தேவை, பிரயாணங்களில் கவனம் தேவை. எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி வந்திருந்தால் நாம் வந்து சனி நட்சத்திரங்களில் அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு டிரைவ் பண்ணுறது, நைட்டில் டிரைவ் பண்ணுறது, அதாவது பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே உங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது வந்திருந்தால் இந்த நட்சத்திரங்களில் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். சனீஸ்வரருக்கே போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். ஆனால் எட்டு பன்னெண்டு வந்தவங்க போகக்கூடாது, சனீஸ்வரர் கோயிலுக்கு போகக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு அஞ்சாம் பாவத்தில் என்ன கிரகம் இயக்குதுன்னு பார்க்கணும், ஏழாம் பாவத்தில் என்ன கிரகம் இயக்குதுன்னு பார்க்கணும். அந்த கிரக கோயில்களுக்கு போயிட்டு வரணும்.
அது போக நமக்கு பண வரவு சீராக இருக்கும், வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு மாதிரி மூளை உழைப்பு, ஸ்மார்ட் ஒர்க்கு, கமிஷன் வகை, மீடியேட்ரு, எழுத்து சம்மந்தப்பட்டது, அறிவு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி வேலைகளில் இருந்தீங்கன்னா நல்லா பண்ணுவார், டெவலப் ஆகும். சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் இது சம்மந்தப்பட்டது நன்மைகளை கொடுக்கும். மெயினாக நமக்கு வந்து ஒரு தைரியத்துக்கு நல்லாயிருக்கும். இளைய சகோதர சகோதரி வகையில் நன்மைகள் நடக்கும். தாய்மனை, பூமி, வீடு, வாகனம் இது சம்மந்தப்பட்டது ஒரு புகழ் கிடைக்கும். உங்களுடைய தாயார் சம்மந்தப்பட்டதுக்கும் ப நல்லாயிருக்கும், வளர்ச்சியாக இருக்கும். உங்களுடைய குழந்தை பிறப்பு சம்மந்தப்பட்டதுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் சனி நாலு பத்து தொடர்பு வரக்கூடாது, வந்தால் செய்யாது. அஞ்சாம் பாவ தொடர்பு இருந்தார்னா புத்திர பாக்கியத்துக்கு இது நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் இப்போ நம்ம வந்து ஒரு உபாசனை பண்ணுறோம், தெய்வீக கலைகளை கற்றுக்குறோம் அப்படின்னா அது நல்லா சிறப்பாக வேலை செய்யும். அதே மாதிரி வேலையில் நம்ம செய்கிற வேலைகளில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியே இருக்கும், பெருசாக கஷ்டப்படுற மாதிரி இருக்காது, ஃப்ரீ மூமெண்ட்டாக போயிட்டுருக்கும். நம்முடைய கணவன் மனைவி உறவு சார்ந்த வகையில் உங்களுக்கு எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ ஆறாம் பாவ தொடர்பு இல்லாமல் இருந்தால் இந்த சமயத்தில் உறவு மேம்படும், நல்லாயிருக்கும், வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். அதே போல் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயம், அதுக்கும் தெய்வ அனுக அனுகிரகத்துக்கும் வெளிநாட்டு படிப்புக்கும் உயர்கல்விக்கும் சாதகமாக இருக்கும். கமிஷன் தொழில்கள் இதிலெல்லாம் சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது கொஞ்சம் மெதுவாக தான் போகும். இதே நமக்கு தொழில் கிரகமாக சனி அமைஞ்சிருந்தால் நல்லா போகும். ஆனால் இப்போ நமக்கு தொழில் கிரகமாக வேறு ஏதோ கிரகம் இருந்து ஆனால் நமக்கு சனி திசா புத்தி நடக்குதுன்னு வைங்க, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மைனஸாக இருக்கும். ஜென்ரலாகவே உங்களுக்கு திசா புத்தி நடந்தால் இந்த சனியை பாருங்கள், இல்லைன்னா இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். மூத்த சகோதர சகோதரி வகையில் பரஸ்பர நல்லுறவு நல்லாயிருக்கும். நண்பர்கள் வகையிலையும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திகள் நன்றாக இருக்கும். மூலதனம் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு தேவைக்கேற்ப உங்களுக்கு வேலை செய்யும். இந்த சனியானவர் சுயபலம் பெறும்போது நம்ம ஜனன ஜாதகத்தில் என்ன பங்கு வகிக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் கொடுக்குற கிரகமாக இருந்தால் பண வரவு நம்மளுடைய சுய முயற்சினால் நல்லா நடக்கும். அதே வந்து நமக்கு ஒரு பாசம், நேசம், உறவுகள், திருமணம் இது சம்மந்தப்பட்ட கிரகமாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் திருமண நிகழ்வுகள் நல்லா நடக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கிறது, உறுதி பண்ணிக்கிறது, திருமண காரியங்களை செயல்படுத்துறது, இதெல்லாம் நல்லா நடக்கும். அதே நீங்கள் வந்து வீடு சம்மந்தப்பட்டதோ அல்லது ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, ப்ரொடக்ஷன் மே மேனுஃபேக்சரிங், ட்ரேடிங் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் அது பலமாக செய்யும், வளர்ச்சியாக செய்யும். எதுவாக இருந்தாலும் நம்ம ஜனன ஜாதகத்தில் சனி எந்த பாவத்தின் உபநட்சத்திரம்னு பார்த்துக்கோங்க. அந்த பாவத்தை ஸ்ட்ராங்காக செய்யும். அதில் எட்டு பன்னெண்டாக வந்தால் அது கெட்டது, மற்றது எந்த பாவமாக வந்தால் அந்த பாவத்திற்கு நல்லது. இப்போ உதாரணத்துக்கு லக்னம் என்பது எல்லாத்துக்குமே நல்ல பாவம்தான். லக்னத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதுங்கிறது ஒரு வலிமை தான். அதனால் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இன்றைக்கி பெறலாம் இந்த காலகட்டத்தில். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் லக்னம்னு ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? அதுக்கு என்ன பண்ணும், என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு வந்து அது இப்போ செலவு செய்கிறதுக்கு, நம்மளுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு பணம் கிடைக்கும்னு அர்த்தம். அந்த பண வரவானது சேமிப்பாக மாறலைன்னாலும் நமக்கு தேவையான அளவுக்கு அது வந்து வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத அது குறிக்குது. அது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனியினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடக்கும்போது இந்த பலன்களை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இது பிரத்யேகமாக சனியினுடைய சுயசார பதிவு என்பதனால் மற்ற பயிற்சிகளை நாம் இதில் கொண்டு வரல. அது அது உங்களுக்கு ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தை கணிச்சிக்கிட்டு பன்னெண்டு பாவ உபநட்சத்திரங்களில் குரு என்னவா வர்றாரு, சனி என்னவா வர்றாரு, ராகு கேது என்னவா வர்றாரோ அதை வச்சு தான் கோச்சாரத்தில் பலன் பார்க்கணும். உங்களுக்கு அந்தந்த திசாபுத்திகள் நடக்கும்போது தான் அது பலன் அளிக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.